நாமக்கல் தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் தமிழ்மணியை ஆதரித்து திருச்செங்கோட்டில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் பேசி வருகிறார் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. நேரலையில் பார்க்கலாம்.
பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதிமுக ஆட்சியிலே இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே ஏழு பாலியல் வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு விடியா திமுக ஆட்சியிலே ஐம்பத்தி எட்டு பாலியல் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. ஆக இந்த நான்கு மூன்றாண்டு பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு நான்கு ஆண்டு காலத்திலே இன்றைக்கு எந்த அளவுக்கு பாலியல் வன்கொடுமை தமிழகத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆக பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இன்றைக்கு மக்களுக்கு முழு பாதுகாப்பு வழங்கப்பட்டது. இன்றைக்கு அதனால் புதிய புதிய தொழிற்சாலைகள் தமிழுக்கு வந்தன. விடியா திமுக ஆட்சியில் இன்றைக்கு தொழில் செய்வதே மிக கடினமான ஒரு சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்கு இந்த பகுதி நாமக்கல் மாவட்டம் என்று சொன்னால் இன்றைக்கு இந்த மாவட்டத்தில் பல தொழில்கள் நிறைந்த பகுதி. இன்றைக்கு லாரி தொழில் இன்றைக்கு சுமார் இந்த மாவட்டத்தில் மட்டும் எனக்கு கிடைத்த தகவல்படி முப்பதாயிரம் லாரிகள் இருப்பதாக கணக்கிடப்பட்டிருக்கிறது. ஒரு லாரிக்கு ஒரு லாரி இயக்குவதற்கு என்று சொன்னால் நாலு பேர் வேணும். ஷிப்ட் முறையில் மாற்றுகின்ற பொழுது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் இந்த லாரி தொழிலில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அவருடைய நிலை கேள்விக்குறியாகிவிட்டது. ரிக் தொழில் இங்கே திருச்செங்கோட்டிலே வைத்து வடநாட்டிலே இயக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு ரிக்குக்கு சுமார் இருபது பேர் பணி செய்யக்கூடிய நிலையிலே இருக்கின்றார்கள். ஆக லாரி தொழில், ரிக் தொழில் ரெண்டும் டீசல் விலையினால் சரிந்து விட்டது. இன்றைக்கு மக்கள் வாழ முடியாத ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதோடு லாரியுடைய விலை உயர்ந்து விட்டது, உதிரிப்பாங்கல் விலை உயர்ந்து விட்டது, டீசல் ஒரு புறம் விலை உயர்வு, அதனுடைய உதிரிப்பாங்களுடைய விலை உயர்வு. இப்படிப்பட்ட சிக்கலான நிலையில் தான் இந்த தொழில் நடந்து கொண்டிருக்கின்றது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே டீசல் விலை உயரலாம் உயரலாமல் பார்த்துக்கிட்டோம், டீசல் விலை உயராமல் பார்த்துக் கொண்டோம். விடியா திமுக அரசு தேர்தல் அறிக்கையிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் அஞ்சு ரூபா குறைக்கிறாங்க, டீசல் நாலு ரூபா குறைக்கிறாங்க. இது வரைக்கும் குறைக்கல. ஆக டீசலை பொறுத்த வரைக்கும் மத்திய மாநில அரசு இரண்டு வரி போட்டிருக்குது. மத்திய அரசு வெளிநாட்டிலிருந்து டீசலை கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யறாங்க, அதனுடைய விலை குறைவு. எழுபது சதவீதம் இறக்குமதி செய்யப்படுகின்ற கச்சா எண்ணெய்க்கு வரி வைத்து இன்றைக்கு வெளியிலே வருகின்ற பொழுது சுத்தகரித்து எண்ணெய் பெட்ரோல் டீசல் வருகின்ற பொழுது எழுபது சதவீதம் அதிகரிக்கிறது, அதுக்கு வரி போடுகின்றார்கள். அப்போ இந்த டீசல் பயன்படுத்துகின்ற லாரி தொழில், ரிக் தொழில், மீனவ மக்கள், விவசாயிகள் அத்தனை பேரும் பாதிக்கப்படுகிறார்கள்.